என்ன சுதா, பகல்லையே கனவு கண்டுட்டு இருக்கியா? என் புள்ள சுக்கி இங்கதான் இருக்கா. எக்கா, இல்லக்கா, உங்க புள்ள இங்கதான் இருக்கா. அம்மா, எங்கம்மா போனீங்க? அம்மா.
Hello sir, James reporting sir. Vicky இருக்கிற லொகேஷனை நாங்க ட்ராக் பண்ணிட்டோம். We are going to catch Vicky sir. Go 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 go. Wait wait. All clear, all clear. Go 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 go. Hello sir, sir, விக்கியை காணோம். யாய், யாரது யாரது? விக்கி கிடைக்க மாட்டான், ஒழுங்கா போயிரு. Hello James reporting sir. நாங்க சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிய பிடிச்சிட்டோம். Scientist cycle Pandi, Vicky robot எங்க ஒளிச்சு வச்சிருக்கா? சொல்ல முடியாது, முடிஞ்சா நீயே கண்டுபிடிச்சுக்க. கண்டுபிடிக்கிறேன், நிச்சயம் கண்டுபிடிக்கிறேன்.
Transmitting powers, transmitting powers, transmitting powers. அவங்க வந்துட்டாங்க.
All clear, all clear. Hello sir, கண்டிப்பா அந்த விக்கி ரோபோட் இங்க தான் சார் இருக்கும். Oh my god sir, I found the egg.
Get lost.
Hello master, master, Vicky robot என்ன அடிச்சு போட்டுட்டா. இப்போ நீங்க தான் வந்தாகணும்.
நான் உருவாக்குன இந்த முட்டைய என்ன மீறி யாராலையோ தொடக்கூட முடியாது.
யா! நீ உருவாக்குன இந்த முட்டையை இப்பவே அழிக்கிறேன். ஏய்!
Oh my god. Thank God it's safe.
ஆ, ஏய், அந்த முட்டைய கொடு.
இந்த சக்தி வாய்ந்த முட்டையை என்ன மீறி யாராலையும் தொடக்கூட விட மாட்டேன்.
ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறியா? ஹலோ மங்கூஸ், உடனடியா வா. விக்கி, உன்னை விட மோஸ்ட் பவர்ஃபுல் ரோபோட் மங்கூஸ் இங்க வந்துட்டு இருக்குது.
ஓ my God, நீயா? ஒழுங்கா போயிரு, இல்லனா என்கிட்ட வீணா அடி வாங்க வேண்டியதா இருக்கும். கட்டெரும்பு சைஸ்ல இருந்து புட்டு நீ என்ன அடிக்க போறியா? குழந்தை போய் பார்க்கல விளையாடு போ.
சபாஷ் மங்கூஸ், அந்த விக்கி ரோபோட் உருவாக்குன அந்த பவர்ஃபுல் முட்டைய போட்டு உடைச்சிரு.
Okay master, உன்னை எப்பவே டெஸ்ட்ராய் பண்ணிடுறேன். Destroying mode activated, activated, activated. தங்கச்சி, சுக்கி அக்கா, தங்கச்சி என்னமா பண்றா? சுக்கி அக்கா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க? Character mode change. April fool. Oh no.
தப்பிக்க முயற்சி செய்யாத விக்கி. ரொம்ப முயற்சி செஞ்சியேன்னா கரண்ட் கசக்கி கருவாடா போயிருவா. இதோ இந்த முட்டைக்காக தானே இம்புட்டு போராடின.
வேண்டாம் வேண்டாம், அந்த முட்டைய ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
இந்த முட்டையிலிருந்து உன்னோட இன்னொரு வெர்ஷன், அதாவது உன் வாரிசையே உருவாக்க பாத்தியல.
வேண்டாம், அந்த முட்டைய ஒண்ணும் பண்ணாத.
இந்த முட்டையை வச்சு தானே வாரிசை உருவாக்கலான்னு பார்த்த. இந்த மங்கூஸ் ரோபோட்டை அழிக்கிற சக்தி உலகத்துல எந்த ரோபோட்டுக்கும் இனி இருக்க கூடாது. அதனால இந்த முட்டைய உடனே அழிச்சிடுறேன். ஓ my God, இது ஒரு முட்டையா இல்ல, இது ஒரு பால். நம்மளை ஏமாத்திட்டா.
April fool.
ஏய், என்ன டூப்ளிகேட்டை தந்திருக்கா? ஒரிஜினல் எங்க?
அதான் நீயே ஒரு புத்திசாலியாச்சே, நீயே கண்டுபிடிச்சுக்கோ. மாஸ்டர் மாஸ்டர், இங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ பாருங்க மாஸ்டர். சுக்கி அக்கா, இந்த முட்டை என்னோட வாரிசு மாதிரி இத நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும். கவலைப்படாதடி விக்கி, எங்க அம்மா எல்கேஜில வாங்கின முட்டை மார்க்கையே பத்திரமா வச்சிருக்காவ, இதுல டீ குடுக்கற முட்டைய பத்திரமா வச்சுக்க மாட்டாவளா? ஏய் லக்கி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்னையா கிண்டல் அடிப்பா? <laughs> ஏமா கோச்சுக்காதியப்பா, சும்மா தமாசு பண்ணமா தமாசு. சுக்கி அக்கா, சீக்கிரம் அந்த முட்டையை கொண்டு போங்க, அவங்க எப்ப வேணாலும் இங்க வரலாம். விக்கி, நீ பத்திரமா இருந்துக்க என்ன? ஓகே சுக்கி அக்கா, நீங்க பார்த்து பத்திரமா போங்க.
ஜேம்ஸ், அந்த உண்மையான முட்டைய சுக்கியும் அவ பொண்ணும் தூக்கிட்டு போயிட்டாவ. Go and catch them. Yes sir, உடனடியா போய் அவியலை பிடிக்கிறேன்.
அம்மா சீக்கிரம் போங்கம்மா, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்கம்மா, சீக்கிரம் போங்க. ஏய் ஏய் சீக்கிரம் தான் பண்ணி போறேன், அமைதியா இரு. என்ன காத்தடிக்கிற சத்தம் கேக்கு? பேனகேத மண்டை மேல மாட்டிட்டாவளா? அச்சச்சோ.
Hello sir, James reporting sir. அவிய இருக்கிற இடத்த நான் ட்ராக் பண்ணிட்டேன்.
அம்மா மாட்டிக்கிட்டோமா, மாட்டிக்கிட்டோம். அம்மா அம்மா லாரிமா, lorry lorry.
Hello sir, James reporting sir. அவியலை கண்டுபிடிச்சிட்டோம். We are going to catch them soon sir. <laughs> Very good James, keep it up. <laughs> என்ன சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி தவளை மாதிரி தத்திக்கிட்டே இருக்கேப்பா. நீங்க நினைக்கிறது ஒரு நாளும் நடக்காது. <laughs> கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலைன்னு சொல்லுவாவுல, அந்த மாதிரி தோத்தாலும் நீங்க மட்டும் தோல்வியை ஒத்துக்க மாட்டியல்ல. <laughs> நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். ஆனா கெட்டவங்களை நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். யாய் சைக்கிள் பாண்டி, இந்த நேரத்துல சம்மந்தமே இல்லாம எதுக்கு பாஷா பட டயலாக சொல்லிட்டு இருக்கா? இங்க பாரு சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி, சுக்கியும் அவ பொண்ணும் அந்த முட்டையும் எங்க சோல்ஜர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாவ. அவியலால தப்பிக்கவே முடியாது.
எப்பா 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 எப்பா. ஏய் லக்கி, உனக்கு ஒண்ணும் ஆகல? இதுக்கு மேல ஆகிறதுக்கு என்ன இருக்கு?
Catch them, catch them, catch them.
அச்சச்சோ, ஏம்மா, அவிய நம்மள தேடி தாம்மா வராவ. இப்ப என்னம்மா செய்யறது? லக்கி, நாம வசமா மாட்டிக்கிட்டோம்.
என்னல சிரிக்கிறா? அண்ணா மாதிரி ஒரு கெட்டவனுக்கு ஆண்டவன் வாய்ப்பு கொடுக்கறப்போ எங்களை மாதிரி நல்லவங்களுக்கு கண்டிப்பா அந்த ஆண்டவன் ஒரு வழி விடுவான். வழி விடுவாவளா? முட்டுச்சந்து காட்டுல மாட்டிருக்காவ, வழி விடுவான்னு சொல்லிட்டு இருக்கா. இங்க பாரு, இந்த ரோபோட்ஸ்களை கண்ட்ரோல் பண்ற நான் தான் இனிமே இந்த உலகத்தோட கடவுள். இனிமே நான் தான் இந்த உலகத்தோட கடவுள்னு உங்க ஒட்டுமொத்த உலகத்தையும் நான் சொல்ல வைக்கிறேன். கண்டிப்பா கடவுள் வருவாரு, கடவுள் வழி விடுவாரு, கடவுள் வருவாரு, கண்டிப்பா வருவாரு, கண்டிப்பா கடவுள் வருவாரு.
கடவுள் ஏன் கல்லானார்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. ஆ, போடே. ஆ, கடவுள் ஏன் கல்லானார்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. அஜஜோ எப்பா, என்னப்பா கொசு கடிக்குது? அஜஜோ எப்பா, கொசு வரத்தி வேற இல்லையப்பா. இந்த டவுசர் பாண்டி கொடுத்த மெழுகுவர்த்தி நல்லாதான்ப்பா எரியுது.
அதோ அவி அங்கதான் இருக்காவ. Come on come on, go go.
அம்மா, இப்போ என்னம்மா செய்யறது? வசமா மாட்டிக்கிட்டோமா. அம்மா, என்னம்மா இது? ஏய், இதை எங்கேயோ பார்த்திருக்கேனே. இது டைம் மிஷின் தானே? டைம் மிஷினா? அதான் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி அங்கிள் அதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாவல. ஏய் லக்கி, அநேகமா இந்த டைம் மிஷின் பாஸ்ட்ல இருந்து வந்திருக்கும்னு நினைக்கேன்.
அதோ அங்கதான் இருக்காவ. Go and catch them.
வா விக்கி, இது வழியா போய் தப்பிச்சு ஓடிடலாம். ஏம்மா, என்னம்மா விளையாடுறீங்களா? இது எந்த ஒரு டைம் மிஷின், எந்த இயரோடதுனே தெரியலையே. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, வா.
Hello sir, sir, they escaped. என்னது, தப்பிச்சிட்டாவளா? எப்படி? <laughs> ஏய் மொட்டை, நான் தான் சொன்னேன்ல கடவுள் இருக்காருன்னு, கேட்டியா? ஏய் ஜேம்ஸ், என்ன உளறிட்டு இருக்கா? அவைய எப்படி தப்பிச்சாவ? சார், ஏதோ ப்ளூ கலர் வேவ் மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள போனதும் அவிய அப்படியே மறைஞ்சிட்டாவ சார். ஆனா அவிய வந்த ஸ்கூட்டி கூட இங்க தான் சார் இருக்குது. The thing which is happened here is totally unbelievable. ஏய், என்ன பட்ட பகலே கனவு கண்டுட்டு இருக்கிறியா? Blue colour wave, orange colour வேவ்னுட்டு அந்த நடுக்காட்டு முட்டுச்சந்தில எப்படி அவையால தப்பிச்சு போக முடியும்?
Time travel.
What?
ஆமா மாஸ்டர், அவங்க டைம் டிராவல் பண்ணிருப்பாங்க.
இந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி கிட்ட தான் டைம் மிஷினே இல்லையே, பிறகு எப்படி?
பாஸ்ட்ல இருந்து யாராச்சும் டைம் மிஷினை தெரியாம ஆன் பண்ணிருப்பாவ, அது மூலியமா இவிய தப்பிச்சிட்டாவ. ஆ, கொசு கடிச்சா நோகுமுன்னு மெழுகு வர்த்திய வச்சிக.